நல்லதொரு தலைப்பில் இந்த விஷயத்தை எல்லாமே இன்னைக்கு இந்த கருத்தரங்க மீட்டிங் எல்லாமே ஜோதிட கலையரசி ஜோதிட ரத்னா மிக அற்புதமான ஆஃபீஸ்லாம் போட்டு அனுபவ ஜோதிடராக பலன்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. யூடியூப் டிவி சேனல் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இன்னைக்கு வந்து எடுத்துக்கொண்ட தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்வை வளமாக்கும் ஜோதிட நுணுக்கங்கள் சூட்சுமங்கள் என்ன அப்படிங்கிறத சிறப்பான நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிட்டு இருந்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து கேளுங்க. நம்மளுடைய இந்த சேனலை வந்து தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தெய்வீக தேடல்.
சிவாய நம. பேசுங்கம்மா.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை தமிழ்நாடு சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிடத்தாய் ஜோதிட கலையரசி KS Krishnaveni அம்மா அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு, 15வது கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்கும் எங்களது குருவான ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ ஜி சுப்பிரமணிய சாமி அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் கூறிக்கொள்கிறேன். இன்னைக்கு நான் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன அப்படின்னா, வாழ்வை வளமாக்கும் ஜோதிட சூட்சுமங்கள். நம்ம வாழ்க்கையில வளமாக்கிறதுக்கு எந்த மாதிரியான சூட்சமங்களை பயன்படுத்தி நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறேங்க. நவகிரகங்கள் தான் நம்மளை ஆளுதுன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நவகிரகங்கள் நம்மளை ஆள்றதுக்கு முன்னாடி உருவானது தான் வந்து ராசி மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். ராசி மண்டலத்தை வந்து ஃபர்ஸ்ட் என்னவா பண்ணாங்க அப்படின்னா, ஆண் ராசி பெண் ராசியா பிரிச்சாங்க. அப்புறம் சரராசி ஸ்திரராசி உபயராசின்னு பிரிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 4 வகைகளாக பிரிச்சாங்க. என்ன அப்படின்னா, நெருப்பு ராசி, காற்று ராசி, அடுத்து வந்து நீர் ராசி, நில ராசி அப்படின்னு 4 வகையான ராசிகளா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராசி மண்டலத்தை பிரிச்சாங்க. இதுல வந்து 12 ராசியில வந்து பாத்தீங்கன்னா வந்து முதல்ல வந்துட்டு நில ராசி அப்படின்னு சொல்லி ஒரு மண்டலத்தை பிரிச்சாங்க. நிலராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மேச ராசி, மேச ராசிக்கு 5ஆம் இடமான சிம்மம், மேசத்துக்கு 9ஆம் இடமான தனுசு, இது மூணும் சேர்ந்தது வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அடுத்து காலபுருஷனுக்கு 2ஆம் இடமான ரிஷபங்க. இங்க ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நில மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரிஷபம் ஃபர்ஸ்ட் நிலமண்டலத்துல முதல் ராசி அப்படின்னா ரிஷபங்க. அடுத்து ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிஷபத்துக்கு 5ஆம் இடமான கன்னி, அடுத்து ரிஷபத்துக்கு 9ஆம் இடமான மகரம். இதை வந்து பாத்தீங்கன்னா நில தத்துவத்தின் கீழே வருது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காற்று தத்துவம், இது வந்து காலபுருஷனுக்கு 3ஆம் இடமான மிதுனத்துல ஆரம்பிக்குது.
மிதுனம் வந்து முதல் காற்று தத்துவ ராசி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து 5ஆம் இடமான துலாம் அடுத்த காற்று தத்துவ ராசி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு 9ஆம் இடமான கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று தத்துவ ராசி. கடைசியா அடுத்தது வந்து பார்த்தோம்னா நீர் தத்துவ ராசி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீர் தத்துவ ராசி எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலபுருஷனுக்கு 4ஆம் இடமான மேஷத்துல சாரி கடகத்துல இருந்து ஆரம்பிக்குதுங்க. கடகம் தான் நீர் தத்துவத்துல முதல். அடுத்து அந்த கடகத்துக்கு 5ஆம் இடமான விருச்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நீர் தத்துவ ராசி. அதுக்கு அடுத்து இந்த கடகத்துக்கு 9ஆம் இடமான மீனம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் தத்துவ ராசியில கடைசி. இப்படி ராசி 12 ராசி கட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா 4 பிரிவுகளா 4 தத்துவங்களா பிரிச்சிருக்காங்க. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா நீர் ராசி மண்டலத்தை பத்தி பார்க்க போறோங்க. நீர் ராசி மண்டலத்துல என்னென்ன இருக்குன்னு சொன்னேங்க. கடகம் இருக்குன்னு சொன்னேன், விருச்சிகம் இருக்கு, மீனம் இருக்குன்னு சொன்னேன். அதாவது கடகத்துக்கு 5ஆம் இடமா வந்து பாத்தீங்கன்னா விருச்சகமும் 9ஆம் இடமாக வந்து பாத்தீங்கன்னா மீனமும் வருது. இதுல ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கடகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சரராசி. அதே மாதிரி உங்களுக்கு வந்து விருச்சகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்திர ராசியில வந்துருதுங்க. அடுத்து வந்து மீனம் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து உபய ராசியில வந்துருதுங்க. இந்த மாதிரி 3 சரம், ஸ்திரம், உபயம் இந்த 3லயுமே வரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த நீர் ராசிங்க. சரி, இந்த நீர் ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மேஷ ராசிக்காரங்க, சாரி நாங்கள் வந்து கடக லக்னக்காரங்களுக்கு நான் சொல்றது பொருந்துமா, இல்லை கடக ராசிக்காரங்களுக்கு பொருந்துமா, இல்லை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொருந்துமா நீங்கள் சொல்ற பலன், இல்லை விருச்சிக லக்னக்காரங்களுக்கா, மீன ராசிக்காரங்களுக்கா, இல்லை மீன லக்னக்காரங்களுக்கா, நீங்கள் சொல்றது யாருக்குங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் லக்னங்களுக்கு ஃபர்ஸ்ட் அதிகப்படியான பலன் கிடைக்குங்க. அதுவும் அதே கடக லக்னமாகவோ கடக ராசியாகவோ இருந்தால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் 100% அப்படியே மேட்ச் ஆகும். இல்லை நான் வந்து ராசி தான், நான் வந்து கடக ராசியா இருக்கேங்க, லக்னம் வந்து நான் கும்ப லக்னமா இருக்கேங்க, நான் வேற லக்னமா இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். இப்ப நீர் ராசி அப்படின்னா என்னங்க? நீர் ராசிக்காரங்களுக்கான பொதுவான குணங்கள் அப்படின்னு சொல்ல விஷயங்கள் இருக்குங்க. தண்ணி வந்து எப்படிங்க இருக்கும்? தண்ணி வந்து நம்ம ஒரு அண்டால பிடிச்சா எப்படிங்க இருக்கும்? அண்டா ஷேப்ல தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு குண்டால பிடிச்சி வச்சாலும் குண்டா மாதிரியே இருக்கும். தன்னோட வடிவத்தை வந்து இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். அதுதான் வந்து நீரோட தன்மை. அந்த மாதிரி தான் இந்த நீர் ராசியான விருச்சிக ராசிக்காரங்க, கடகராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க தான் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னைய மாத்திக்குவாங்க. இதுல வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போறதுல இருக்கிறதுலயே முக்கியமான 3 ராசிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீர் ராசிக்காரங்க தான். நீர் ராசியை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போறது மட்டும் இல்லாம கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல குணம் அவங்களுக்கு இருக்கும். நல்ல குணம், தெய்வீக குணம் அவங்களுக்குள்ள இருக்கும்.
எல்லாத்துக்கிட்டையும் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. ஆனா இந்த அட்ஜஸ்ட் பண்ணி போறதே இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீராசிக்காரங்களுக்கு தண்ணி இருக்கிற இடத்துல இருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். அதாவது ஆத்துல போய் குளிக்கிறது பிடிக்கும், குளத்துக்கு போறது பிடிக்கும். அதே மாதிரி ஆத்து ஓரங்கள்ல இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போறது வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. இப்ப தண்ணியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சோம் அப்படின்னா ஐஸ் கட்டியா மாறும். அதுக்கப்புறம் அதையே தண்ணி எடுத்து அந்த ஐஸ் கட்டியவே எடுத்து வெளியே வச்சா என்ன ஆகுங்க, மறுபடியும் தண்ணியாவே மாறிடும். அதனால இந்த நீராசிக்காரங்க அவங்களோட இயல்புல இருந்து மாறவே மாட்டாங்க. எப்பயும் ஒரே மாதிரி குணம் கொண்டவர்களாக இந்த நீராசிக்காரங்க இருப்பாங்க. தன்னோட தனித்தன்மையை என்னைக்குமே இழக்க மாட்டாங்கங்க. அதே மாதிரி தன்னடக்கம் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும், தெய்வ தாட்சண்யம் அதிகமா இருக்குங்க, தன்னை வந்து விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஜீவ காருண்யம், அதாவது எல்லா உயிர்களையும் தன்னோட உயிர் மாதிரி நினைக்கக்கூடிய குணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீர்ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்காக தன்னோட அடையாளத்தையே இழக்க தயாராக இருக்கிறவங்க இந்த நீர்ராசிக்காரங்க. இவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை இவங்க வந்து உருவாக்கி வச்சிருப்பாங்க இவங்களோட உழைப்புனால. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப குரூப்பா சேரணும் அப்படிங்கும் போது தன்னோட சுயத்தை வந்து இழந்துட்டு அந்த கூட்டத்தோட மிங்கிள் ஆயிருவாங்க. நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஒரு சுயத்தை உருவாக்கணுமே, நம்ம வந்து இந்த அடையாளத்தை இழக்கிறோமேன்னு அவங்க வந்து கொஞ்சம் கூட தயக்கமே பட மாட்டாங்க. கூட்டத்தோட கூட்டமா நம்ம ஒன்றி வாழணும், சொந்த பந்தங்களுக்காக வாழணும், அப்பா அம்மாக்காக வாங்கணும், தான் பெத்த குழந்தைங்களுக்காக வாழணும், தான் ஃப்ரெண்ட்ஸுக்காக வாழணும், இப்படியே அடுத்தவங்களுக்காக வாழணும் வாழணும் வாழணும்னு தன்னையே வந்து ஒரு தியாகியா மாத்திக்க கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நீராசிக்காரங்களா இருப்பாங்கங்க. அடுத்தவங்கள சந்தோஷமா வச்சு பாத்துக்கணும். தன்னோட மனசு என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம கூட இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கணும். இதுதான் இந்த நீர் தத்துவ ராசிக்காரங்களோட ஒரு முக்கியமான குணம்ங்க. இந்த குணத்தை மட்டும் இவங்க மாத்திக்கிட்டாங்கன்னா இவங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் நல்லா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போய் டிப்ரெஷன் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஒரு சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பொறுத்து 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 அந்த பொறுக்கிற எல்லையை கடந்துட்டாங்க அப்படின்னா நீர் எப்படி வந்து பாத்தீங்கன்னா பொறுக்க முடியாம சுனாமியா மாறுதோ அதே மாதிரி இவங்களும் சுனாமியா பொங்கிடுவாங்க. அதனால நீராசிக்காரங்களுக்கு என்னோட ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னா, உங்களோட ஃபீலிங்ஸ் என்னவோ அதை அப்படியே நீங்க வெளிக்காட்டிடுறது பரவாயில்லைங்க. அதை வந்து சேர்த்து வச்சு அடக்கி வச்சு அடக்கி வச்சிங்க அடக்கி வச்சிங்கன்னா ஒரு காலத்துல ரொம்ப வந்து நீங்க வெளிப்படுத்திடுவீங்க, இல்லைன்னா டிப்ரெஷன் ஸ்டேஜுக்குள்ள போயிருவீங்க. இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நீராசியை பொறுத்த வரைக்குங்க எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டாங்க. ஆனா வந்த வம்பு வந்து கட்டாயம் விடவே மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா யாராவது இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த துரோகத்தை மன்னிச்சிருவாங்க.
ஆனா வந்து திரும்ப அவங்களால முழுசா மனதார அவங்கள ஏத்துக்கவே முடியாது. எப்படி ஒரு கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா திரும்ப ஒட்ட வச்சாலும் அது பழைய உருவத்துக்கு வர முடியாதோ, அதே மாதிரி தான் இவங்களோட மனசுங்க. எளிதில் இவங்களை ஏமாத்தணும்னா எளிதில் வந்து ஏமாத்திடலாங்க. ஆனா இவங்களை ஏமாத்துறது வந்து பாத்தீங்கன்னா அந்த கடவுளையே ஏமாத்துற மாதிரி. ஏன் அப்படின்னா இவங்களுக்குள்ள தெய்வீக தன்மை இருக்கும். ஏங்க நீர் ராசிக்கு மட்டும் அந்த தெய்வீக தன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, தண்ணி வந்து பாத்தீங்கன்னா கோயில்கள்ல இருந்து எல்லா இடத்துலையும் நம்ம தோஷங்களை போக்கக்கூடியது தண்ணி. எந்த ஒரு தீட்டுனாலும் நம்ம என்ன பண்றோங்க, போய் முதல்ல குளிச்சுட்டு வான்னு தான் சொல்றோம். அதனால அந்த எல்லா விதமான தோஷங்களையும் அழுக்குகளையும் போக்கக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணிக்கு இருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சிடறோம். நம்ம மந்திரங்கள் எல்லாம் இது வந்து பாத்தீங்கன்னா சயின்டிஃபிக்கா நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை பார்த்து நம்ம நல்ல விஷயங்களே சொல்ல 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 மைக்ரோஸ்கோப்ல வந்து அந்த தண்ணியை பார்க்கும்போது அந்த தண்ணியோட வடிவம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா டிசைனா மாறி இருக்கு. ஒரு ஒழுங்கான ஒரு வடிவத்துக்கு அந்த மாலிகூல்ஸ்லாம் வந்திருக்கு. அதனால தண்ணியோட குணம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் அடாப்ட் ஆயிரும். நல்ல விஷயங்களை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயங்களை நீக்கக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்கு இருக்கு. அதே மாதிரி தான் இந்த நீர் தத்துவ ராசிக்காரங்களோட குணமும். நீங்க வாழ்க்கையில முன்னேறணுமா, நீர் தத்துவ ராசி கொண்டவங்களை ஃப்ரெண்டா பிடிச்சிக்கோங்க. அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கெடுதல் செஞ்சு அவங்க கிட்ட சாபம் மட்டும் வாங்கிடாதீங்க. அவங்க கூடவே இருந்து அவங்களுக்கு நல்லது பண்ணும்போது உங்களோட பாவம் அப்படிங்கிறது கட்டாயம் குறையும். அது மட்டும் இல்லாம இந்த நீர் ராசிக்காரங்க வாழ்க்கையில முக்கியமா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னாங்க, சத்தியம் மட்டும் யாருக்கும் நீங்க பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா நீர்ராசிக்காரங்க இலக்கண மனம் கொண்டவர்களாக இருப்பாங்க. நான் சத்தியம் பண்ணிட்டா அந்த சத்தியத்தை வந்து அவங்களால காப்பாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா அது ஒரு கோபத்துல சத்தியம் பண்ணிடுமா, சத்தியமா உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படிம்பாங்க. ஆனா அவங்க வந்து பேசும்போதே உங்க மனசு இலகிடுவாங்க. அதனால சத்தியங்கிற வார்த்தையை இந்த நீர்ராசிக்காரங்க வந்து பயன்படுத்தாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நீர்ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள் என்ன மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ENT problem வரும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருங்க. அதாவது சளி தொந்தரவு, சைனஸ் தொந்தரவு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். குளிர்காலங்கள்ல இவங்க இவங்களோட உடம்ப வந்து கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லதுங்க. இந்த நீர் ராசி யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் சொன்னேன் சரராசியில கடக ராசி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி, ஸ்திர ராசி, அடுத்து மீன ராசி, உபயராசி. இந்த கடகராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இலகின மனம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இது சந்திரனோட ராசி. அப்ப ஒரு அம்மா எப்படி குழந்தைங்களை பார்த்துக்குவாங்களோ அதே மாதிரி கனிவோட தான் தான் கூட இருக்கிறவங்களையும் பார்த்துக்குவாங்க, தன்னோட சொந்தக்காரங்களையும் பார்த்துக்குவாங்க.
ஆனா இவங்க கிட்ட இருக்க டிராபேக் என்ன அப்படின்னா, அவங்கள ஈஸியா யாரா இருந்தாலும் ஏமாத்திடுவாங்க. அவ்வளோ உளுந்து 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 அவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் கடகராசிக்காரங்க மற்றவங்களுக்கு அந்த மற்ற ராசிக்காரங்க இவங்களை கொஞ்சம் ஏமாத்திடுவாங்க. இதனால இவங்க கொஞ்சம் மன உடைஞ்சு போயிடுவாங்க. அதனால இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இலகின மனம் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் கடினமா மாத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ரொம்ப கற்பனை உள்ளம் அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஒரு கௌரவம் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். அந்த கௌரவத்துக்குன்னு ஒரு இழுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து அவங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன விதமான குணங்கள் இருந்தாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை நம்பி ஏமாறவே கூடாது அப்படிங்கிற விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கணுங்க. இப்ப வந்து பார்த்தோம்னா இந்த நீர் ராசிக்காரங்களுக்கு பொதுவான பரிகார முறைகள் என்ன அப்படின்னாங்க, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கணுங்க. அந்த கண்ணாடி டம்ளர்ல தண்ணி வழியா புடிச்சு வச்சுக்கணும். அதுல பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் கிராம்பு இதை போட்டு சமணங்கால் போட்டு கீழே உட்காந்துக்கணும். சமணங்கால் போட்டு உட்கார முடியறவங்க வந்து சமணங்கால் போட்டு உட்காந்துக்கிட்டு உங்களோட கண்ணுக்கு நேராக அந்த தண்ணி இருக்கணும். அந்த கிளாஸ்ல இருக்க டம்ளர்ல இருக்க தண்ணி உங்க கண்ணுக்கு நேராக இருக்கணும். அப்படி செட் பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு பேப்பர் எடுத்து அந்த பேப்பர்ல உங்களுக்கு என்னென்னலாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பாயிண்ட் எழுதிக்கோங்க. எனக்கு வந்துட்டு வேலை கிடைக்கணும், நான் நல்லா படிக்கணும், எனக்கு நல்ல வாழ்க்கை துணை வேணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த 10 பாயிண்ட்டை எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த 10 பாயிண்ட்டை வரிசைப்படுத்திக்கோங்க. எது ஃபர்ஸ்ட் வேணும் எனக்கு, எது ரெண்டாவது வேணும், எது மூணாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா அந்த 10 பாயிண்ட்டையும் வரிசைப்படுத்திக்கிட்டு சமணங்கால் போட்டு அந்த நீர் மட்டத்துக்கு உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை வரிசையா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வாங்க. அதுவும் குறிப்பாக எந்த நாளில் இந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கடகராசிக்காரங்க திங்கக்கிழமை சொல்லணும். அதுவும் திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரஹோரையில சொல்லணும். சந்திரஹோரை வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு வருது? திங்கக்கிழமை காலையில் 6 to 7, அதே மாதிரி மதியம் 1 to 2, அதே மாதிரி நைட் 8 to 9. அடுத்து விருச்சிகராசிக்காரங்க என்னைக்கு சொல்லணும் தன்னோட ஆசைகள் எல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுக்கு வந்து நீர் ராசி பூஜைன்னு பேரு. இந்த நீர் ராசி பூஜையை விருச்சிகராசிக்காரங்க என்னைக்கு பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில பண்ணணும். செவ்வாய் ஹோரை என்னைக்கு வருதுங்க? செவ்வாய்க்கிழமை காலையில 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. இந்த நேரங்கள்ல விருச்சிகராசிக்காரங்க இந்த நீர் ராசி பூஜையை பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க எப்ப இந்த பூஜையை பண்ணணும்? மீனத்துக்கு அதிபதி குரு பகவானுங்க. அதனால குருவுக்கு உண்டான வியாழக்கிழமைகள்ல குரு ஹோரையில காலையில 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 இந்த நேரத்துல இவங்க இந்த நீர் ராசி பூஜையை பண்ணணும். இதை வந்து நீங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு வர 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 சீக்கிரத்துல உங்களோட ஆசைகள் அபிலாஷைகள் எல்லாம் உங்களோட கிரகத்தோட அருளால கட்டாயம் நிறைவேறுங்க. இது வந்து ஒரு பூஜை. அடுத்து ரெண்டாவது என்னங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கை உப்பு எடுத்துக்கோங்க. அது என்னைக்குன்னா கடகராசிக்காரங்க திங்கக்கிழமை, அதே மாதிரி விருச்சிகராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமை, மீனராசிக்காரங்க வியாழக்கிழமை. ஒரு கை உப்பை எடுத்து அந்த உப்பை வந்து தலையை சுற்றி 3 தடவை, ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை இப்படி சுற்றிட்டு அந்த உப்பை ஒரு பக்கெட் தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு கால்படாத இடத்துல ஊற்றிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு கிண்ணத்துல உப்பு இல்லைன்னா தொட்டாங்குச்சின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த தொட்டாங்குச்சியில உப்பு எடுத்து அந்த உப்பு மேலே பச்சை கற்பூரம் வச்சு உங்கள் வாசல் படியில வந்து நின்றுக்கிட்டு பச்சை கற்பூரத்தை பற்ற வச்சு அந்த உப்பு மேலே பச்சை கற்பூரம், அந்த பச்சை கற்பூரத்தை பற்ற வச்சுக்கணும். அதை வந்து உங்கள் வாசப்படியிலேருந்து இதே மாதிரி 3 தடவை நிலகால் படிக்கு காட்டணுங்க. காமிச்சிட்டு இந்த உப்பையும் தண்ணியில கரைச்சி கீழே ஊற்றிடுங்க. இதை வந்து உங்களோட வந்து கடகராசிக்காரங்க திங்கக்கிழமையும், விருச்சிகராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமையும், மீனராசிக்காரங்க வியாழக்கிழமையும் செய்யலாம். பொதுவாக இந்த 3 ராசிக்காரங்களும் வந்து எங்களுக்குன்னு உண்டான நாள் சொல்லுங்க, எங்கள் வீட்டில் வந்து மீனராசிக்காரங்களும் இருக்காங்க, விருச்சிகராசிக்காரங்களும் இருக்காங்க, கடகராசிக்காரங்களும் இருக்காங்க, நாங்கள் 3 நாள் செய்யணுமா இல்லை காமனாக ஒரு நாள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். 3 பேருக்கும் சேர்த்து ஒன்றா நீங்கள் பரிகாரம் பண்ணிடலாங்க. இது வந்து ஒரு அற்புதமான பரிகாரங்க. நிறைய பேர் சேர்ந்து செஞ்சு இதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்கங்க. சரி, நீங்கள் வந்து பொதுவான விஷயங்கள் சொல்லிட்டீங்க. நான் இப்போ கடகராசி, தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் முத்து பதிச்சு மோதிரம் போடணுங்க. அந்த முத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட விரல்ல பின்னாடி படுற மாதிரி ஒரு ஹோல் இருக்கணும். அந்த மாதிரி தங்கத்துல பதிச்சு போடுற முத்து உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கிடைச்சதுன்னா ஒரிஜினல் யானை முடி மோதிரம் போட்டுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி ஒயிட் கலர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறது. அதே மாதிரி ஆற்றங்கரை ஓரத்தில், குளத்தங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பாக நம்ம திருச்சியில காவிரி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் பெருமாளோட வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி திருவையாறுல இருக்கக்கூடிய பெருமானும் உங்களுக்கு நல்ல விஷயங்களை வந்து பண்ணி கொடுப்பாருங்க. அடுத்து விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்குங்க இவங்களுக்கு அதிபதி செவ்வாய்ங்க. அதனால விநாயகர் வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லதுங்க. இவங்க யூஸ் பண்ண வேண்டிய கலர் அப்படின்னா சிவப்பு கலருங்க. இவங்களுக்கு தெய்வ பலம் அதிகம் உண்டுங்க. சித்தர்களோட வழிபாடும் சரிங்க, முருகனோட வழிபாடும் இவங்களுக்கு வாழ்க்கையில மிகச்சிறந்த வளத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி பழனி முருகனை வழிபாடு பண்றது இவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நண்பர்களோட, நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய நண்பர்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வாய்ப்பு கிடைச்சா பவள மோதிரம் போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு சின்ன அளவு வேல், வெள்ளிலே ஆகட்டும் இல்லை ஐம்பொன்லேயே ஆகட்டும், ஒரு சிறிய வேல் செஞ்சு உங்கள் பாக்கெட்டில், ஆண்களாக இருந்தால் பாக்கெட்லையும் பெண்களாக இருந்தால் உங்கள் பர்ஸ்லேயும் வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லது. அடுத்து மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா யானை முடி மோதிரம் போட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. புஷ்பராகக்கள், கனக புஷ்பராகம், குரு உங்களுக்கு ராசிக்கு நல்லா இருந்தார் அப்படின்னா எங்க உட்கார்ந்துருக்காருன்னு பார்த்து சரியா சூப்பரான இடத்துல இருந்தாருன்னா கனக புஷ்பராகம் போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம யானை முடி மோதிரமும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். மஞ்சள் கலர் நீங்க அதிகம் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குரு பகவானோட மந்திரங்கள் சொல்றது ரொம்பவே நல்லது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை இந்த மீனராசிக்காரங்க குறிப்பா எல்லா நாட்களையும் சொல்றது ரொம்பவே சிறப்புங்க. குறிப்பாக வியாழக்கிழமையில எந்த வேலை இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு குரு பகவானோட மந்திரத்தை சொல்லுங்க. மஞ்சள் கொஞ்சமாவது உங்க உடம்புல இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. உங்களோட வாழ்வில் வந்து கட்டாயம் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். மீராசிக்காரங்களுக்கு நான் திரும்ப சொல்லக்கூடிய ஒரே விஷயங்க, நம்ம வாழ்க்கையில அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், தப்பில்லை. அதுக்காக தன்னோட சுயத்தை இழந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமான்னு பார்த்துக்கோங்க. அது மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா உங்க லைஃப் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ஜோதிட கலையரசி கிருஷ்ணவேணி மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.